தமிழக அரசு வெளியிட்டிருக்கும் மாநில கல்விக் கொள்கை குறித்து தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில் சில முக்கிய கருத்துக்களை நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விளம்பர அரசியல் மற்றும் தாமதம் குறித்து பேசுகிறாங்க. தமிழக முதலமைச்சர் திரு மு.க. Stalin அவர்கள் கடந்த 4 ஆண்டுகளாக ஆட்சி செய்து வருவதாகவும் அவரது ஆட்சி வெறும் விளம்பரங்களிலே நடப்பதாகவும் திரு அண்ணாமலை விமர்சித்து உள்ளாங்க. மாநில கல்விக் கொள்கையை வெளியிட 3 ஆண்டுகள் தாமதப்படுத்திவிட்டு தற்போது தேர்தல் நெருங்கும் வேளையில் வெளியிடுவது வெறும் விளம்பர நாடகம்தான் என்று அவங்க குற்றம் சாட்டுறாங்க. தேசிய கல்விக் கொள்கையின் கூறுகள் என்ன அப்படிங்கிறத விளக்கமாக சொல்கிறாங்க. தேசிய கல்விக் கொள்கை ஏற்க மாட்டோம் என்று கூறிய திமுக அரசு அதே கொள்கையிலிருந்து பல திட்டங்களை எடுத்து அவற்றை மாநில திட்டங்கள் போல செயல்படுத்துவதாக திரு அண்ணாமலை அவர்கள் சுட்டி காட்டுறாங்க. உதாரணமாக காலை உணவு திட்டம் மற்றும் இல்லம் தேடி கல்வி போன்ற திட்டங்கள் தேசிய கல்விக் கொள்கையின் ஒரு பகுதியாகவே இருப்பதாகவும் இது திமுகவின் இரட்டை வேடத்தை காட்டுவதாகவும் அவங்க கூறியிருக்காங்க. அரசு பள்ளிகளின் அவலநிலை குறித்து அவங்களுடைய கருத்து சொல்கிறாங்க. தமிழகத்தின் பல அரசு பள்ளிகள் இன்றும் கட்டிடங்கள் இல்லாமல் மரத்தடியில் இயங்கி வருவதை திரு அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் திமுக ஒப்பந்ததாரர்களால் கட்டப்பட்ட புதிய பள்ளி கட்டிடங்கள் திறக்கப்பட்ட சில நாட்களிலே இடிந்து விழுவதையும் அவர் கடுமையாக விமர்சித்திருக்காங்க. இது போன்ற அவல நிலைகளை சரி செய்யாமல் வெறும் அலங்காரத்திற்காக கல்விக் கொள்கை வெளியிடுவது ஒரு நாடகம் என்று அவங்க சாடியிருக்காங்க. மேலும் சமூக நீதி மற்றும் மொழி பகுப்பாடு பற்றி சொல்லியிருக்காங்க. திமுகவினர் நடத்தும் தனியார் பள்ளிகளில் இந்தி உள்பட பல மொழிகள் கற்பிக்கப்படும் நிலையில் அரசு பள்ளிகளில் இரு மொழிக் கொள்கை மட்டுமே பின்பற்றுவது சமூக நீதிக்கு எதிரானது என்று திரு அண்ணாமலை அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. பணக்காரர்கள் பல மொழிகள் கற்கலாம், ஆனால் ஏழை மாணவர்கள் இரு மொழிகள் மட்டுமே கற்க வேண்டும் என்ற கொள்கையில் என்ன சமத்துவம் இருக்கிறது, என்ன சமூக நீதி இருக்கிறது என்பதற்கு முதலமைச்சர் பதில் கூற வேண்டும் என்று அண்ணாமலை அவர்கள் வலியுறுத்தியிருக்காங்க. இந்த கருத்துக்கள் அனைத்துமே தமிழக அரசின் புதிய கல்விக் கொள்கை மற்றும் அதன் நோக்கங்கள் குறித்து பல கேள்விகளை எழுப்புது. இதை பற்றிய கருத்து உங்களுடையது என்னங்கிறத.